ஓ முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது எதிரிகள் தொல்லை விலக மிளகு பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம் இரண்டு மிளகு கையில் இருந்தால் மட்டும் போதும் பகைவர் வீட்டிலும் உணவு அருந்தலாம் என்று அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள் மிளகிற்கு அந்த அளவிற்கு மகத்துவம் இருக்கிறது என்பது இந்த மொழி பழமொழியில் இருந்து நம்மால் உணர முடிகிறது மருத்துவர் ரீதியாக பல நல்ல குணங்களைக் கொண்ட இந்த மிளகை நாம் பயன்படுத்தும் பொழுது விஷமுறிவு கூட ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது அப்படிப்பட்ட மிளகை பயன்படுத்தி நம் வாழ்க்கையில் விஷமாக இருக்கும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு எந்த முறையில் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றுதான் நாம் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம் நம்முடைய வாழ்க்கையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல எதிரிகள் இருப்பார்கள் இந்த எதிரிகளின் செயல்களால் நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நாம் சந்தி சந்தித்திருப்போம் இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் ஏற்பட்டு இருக்கும் இப்படி இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கவும் இவர்களின் தொல்லைகள் இல்லாமல் நிம்மதியாக வாழவும் பல பரிகாரங்கள் இருக்கின்றன அவற்றில் ஒரு சிலவற்றை பார்க்கலாம் எதிரிகள் தொல்லை நீங்க மிளகு பரிகாரம் இந்த பரிகாரத்தை பைரவருக்கு உகந்த அஷ்டமி அல்லது திங்கட்கிழமையில் செய்யலாம் மாதத்திற்கு ஒரு முறை செய்தால் போதும் அதிகமாக எதிரிகளின் தொல்லை இருக்கிறது என்று நினைப்பவர்கள் திங்கட்கிழமைதோறும் தோறும் இந்த பரிகாரத்தை செய்யலாம் ராகு காலம் யமகண்ட நேரம் இவற்றை தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தங்களின் வசதிக்கேற்ப இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம் இந்த பரிகாரத்திற்கு நமக்கு நல்ல மிளகாக பார்த்து இருபத்தேழு மிளகுகள் வேண்டும் பிறகு ஒரு கண்ணாடி டம்ளர் வேண்டும் வீட்டு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணீர் பாதியளவு இருக்கும்படி எடுத்துக்கொள்ளுங்கள் நல்ல மிளகாக பார்த்து இருபத்தேழு மிளகுகளை ஒரு தட்டில் வைத்து விடுங்கள் எப்பொழுதும் போல் வீட்டில் விளக்கி ஏற்றி தெய்வப்படங்களுக்கு மலர்களை சூட்டிக்கொள்ள வேண்டும் அடுத்ததாக ஏதாவது ஒரு தெய்வ நைவேதியத்தையும் தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் இப்படி செய்து முடித்த பிறகு கிழக்கு அல்லது வடக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொண்டு உங்களுக்கு யாரால் என்ன பிரச்சனைகள் என்பதை மனதார வேண்டிக்கொண்டு கொண்டு ஒவ்வொரு மிளகாக எடுத்து அந்த தண்ணீரில் போட வேண்டும் ஒவ்வொரு முறையும் எதிரியால் ஏற்பட்ட பிரச்சனையை நீங்க வேண்டும் என்று மனதார நினைத்து கொண்டு ஒருமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு மிளகாக அந்த தண்ணீருக்குள் போட்டுவிட வேண்டும் இப்படி இருபத்தேழு மிளகுகளும் போட்டு முடித்த பிறகு மறுபடியும் உங்களுடைய வேண்டுதல்களை கூற வேண்டும் பிறகு கற்பூர தீப ஆராதனை காட்டி அந்த மிளகு இருக்கும் தண்ணீரை அப்படியே எடுத்து பூஜை அறையில் ஓரமாக வைத்து விடுங்கள் ஒரு மணி நேரம் கழித்து இந்த தண்ணீரை எடுத்து ஓடுகின்ற நீரில் ஊற்றிவிட வேண்டும் அருகில் ஓடுகையில் ஊற்றிவிட வேண்டும் அருகில் ஓடுகின்ற நீர் இல்லாத பட்சத்தில் மாத்திரம் தேய்க்கும் சிங்கிளிலும் இந்த தண்ணீரை ஊற்றிவிடலாம் இந்த தாந்திரிக பரிகாரத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் முழு மனதுடன் இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லைகள் நீங்கி நிம்மதியாக வாழலாம் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன் அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்